இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
மிகப்படித்த அறிவார்ந்த ஒரு இளைஞன் வாழ்க்கை மீது விரக்தியும் வெறுப்பும் கொண்டு ஒரு நாள் ஒரு காட்டுப்பாதையில் எங்கே போகிறோம் என்கிற குறிக்கோளே இல்லாமல் புறப்பட்டு நெடுநேரம் நடந்து போய்க்கொண்டே இருக்கிறான். ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் போக மாலை வந்து இருள் சூழத் தொடங்கியதும் அவன் நெஞ்சத்தில் அச்சம் கப்பிக்கொள்ளுகிறது. வந்த பாதை வழியாக திரும்பி நகரத்திற்கு போய்விடலாம் என்றால் பாதைகள் இருட்டிலே விளங்கவில்லை. எப்படியாவது எங்காவது தஞ்சம் புகுந்திருந்துவிட்டு பிறகு போகலாம் என்று கருதுகிறவனுடைய கண்ணில் ஒரு சிறு விளக்கு எரிகிற ஒரு குடிசை தெரிகிறது. போய் அவசரமாக அந்த கதவை தட்டுகிறான். 80 வயது மதிக்கத்தக்க ஒளிமிக்க கண்களோடு கூடியிருக்கிற ஒரு துறவி வந்து அந்த கதவை திறந்து, வா அப்பா, உன்னுடைய வரவை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று அன்பொழுக உள்ளே அழைத்து கொண்டு போய் உட்கார வைத்தார். பருக தண்ணீர் தந்தார். பருகி முடித்தான். உடனடியாக அவரோடு உரையாடத் தொடங்கியவன் கேட்டான், கொடுமைமிக்க இந்த காட்டில் சுவாமிகளே நீங்கள் தனியாகவா வாழ்கிறீர்கள்? ஆம். அதில் என்ன பயம்? என்ன சுவாமிகளே இப்படி கேட்கிறீர்கள்? இந்த காட்டில் யானை இருக்கிறது, சிங்கம் இருக்கிறது, புலி இருக்கிறது, கரடி இருக்கிறது, மலைப்பாம்புகள் இருக்கிறது, கொடிய விலங்குகள் இருக்கிற இந்த காட்டில் தன்னந்தனியாக உங்களால் எப்படி வாழ முடிகிறது? அச்சமாக இல்லை? இதில் என்ன அச்சம்? அவை எனக்கு எந்த தீங்கும் செய்வதில்லை. எதற்காக வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? இவற்றை விட அச்சம் தரத்தக்க சில விலங்குகளுக்கு பயந்துதான் நான் காட்டில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றாராம் முனிவர். அவனுக்கு ஆச்சரியம். சிங்கம், புலி, கரடி, மலைப்பாம்பு இவற்றை விட கொடுமையான உயிர் உலகத்தில் என்ன என்று கேட்டான். உனக்கு தெரியாதோ? தெரியாது என்றானாம் இளைஞன். இறப்பா, அதை நான் உனக்கு காட்டுகிறேன் என்றாராம். இவனுக்கு ஆச்சரியம். இங்கேயே காட்டப் போகிறீர்களா? ஆம், இங்கேதான். உள்ளே போய் தன்னுடைய ஆச்சிரமத்தில் சில ஏற்பாடுகளை செய்து வைத்துவிட்டு அவனை உள்ளே அழைத்தார். இன்னொரு பகுதி ஆச்சிரமத்தின் உள்ளே. உள்ளே போனதும் பார்த்தால் அங்கே எந்த விலங்கும் இல்லை. ஒரு நீண்ட பலகை போடப்பட்டிருக்கிறது. அதன் மேல் 1 அடி நீளம், 1 அடி அகலம், 1 அடி கனத்தில் மூடி போட்டு மூடப்பட்டிருக்கிற 3 மரப்பெட்டிகள் இருக்கிறது. அப்பா, நீ கேட்ட கேள்விக்கு அதோ அந்த பெட்டிகளில் விடை இருக்கிறது, போய் தெரிந்து கொள். இந்த சின்னஞ்சிறு பெட்டிக்குள் அப்படி என்ன இருக்கும் என்று பயந்தான். உன் உயிருக்கு நான் பாதுகாப்பு, போய் திறந்து பார், பதில் கிடைக்கும். மெல்ல தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு முதல் பெட்டியை திறக்கப் போனான். பெட்டி மேலே ஒரு சின்ன சீட்டு. இதனுள்ளே உலகத்திலேயே கொடுமையான உயிர் இருக்கிறது, கீழே குறிப்பு கொடுக்கிலே விஷம் என்று எழுதியிருந்தார். அவனுக்கு புரிந்து போயிற்று, தேள்தான் இருக்கும்னு. கதவை திறக்கிறான். திறந்து பார்த்தால் ஒரு தேள் அங்கேயே சுற்றுமுற்றும் ஓடி வருகிறது. மூடி வைத்துவிட்டு அடுத்த பெட்டியை பார்க்கிறான். உலகத்திலேயே மிக மிக கொடுமையான உயிர் இந்த பெட்டிக்குள் இருக்கிறது, பல்லிலே விஷம். தெரிந்து கொண்டான் பாம்புன்னு. திறந்தான், ஜிவ்வென்று ஒரு பாம்பு படமெடுக்க மூடிவிட்டான். மூன்றாவது பெட்டியில் தான் கடைசி விடை இருக்கிறது. என்னவாக இருக்கும் என்று பயந்து கொண்டே அருகிலே போகிறான். நீ கேட்ட கேள்விக்கு விடை இந்த பெட்டியிலே இருக்கிறது, கீழே குறிப்பு உடம்பெல்லாம் விஷம் என்று எழுதியிருந்தது. திறந்து பார்த்தால் வெறும் பெட்டியாக இருந்தது. வெறும் பெட்டி என்றான். நன்றாக பார் என்றார். தலையை நீட்டி எட்டி பார்த்தான். ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை திருப்பி வைத்திருந்தார். என்ன இருக்கிறது என்று கேட்டதும் கண்ணாடி இருக்கிறது என்றான். முட்டாளே, அதிலே என்ன இருக்கிறது என்றாராம். நான் இருக்கிறேன் என்றானாம். நீ யார் என்றார். மனிதன் என்றான். அதுதானடா உன்னுடைய கேள்விக்கு விடை. வீடு கட்டிக்கொண்டு வாழ்கிறோமே, ஒரு புலி வந்து புகுந்துவிடும் என்பதற்கா? ஒரு பாம்பிடமிருந்து தப்பிக்கவா? பெரிய பெரிய பூட்டுக்களும் இரும்பு கதவுகளும் போட்டு காவல் மிக்க இல்லங்களை அமைப்பதனுடைய நோக்கம் சிற்றுயிர்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கல்ல, தன்னை ஒத்த சக மனிதனிடமிருந்து பாதுகாத்துக் கொள்ளத்தான் மனிதன் பெரிய பிரயத்தனம் படுகிறான் என்பதிலிருந்து மனிதனுக்கு மிகப்பெரிய பகை மனிதனே தவிர உயிர்கள் ஒரு காலத்திலும் இல்லை என்று அவன் சொன்ன பிறகுதான் எப்படி சக மனிதர்களிடம் விழிப்பாக வாழ வேண்டும் என்கிற எண்ணமே அந்த இளைஞன் நெஞ்சத்திலே உதித்தது.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.